எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு 6 நிமிஷ வீடியோவை தன்னோட Twitter பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு இந்தியா முழுக்க பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. இந்த வீடியோ முதல் வீடியோ கிடையாது. ஏற்கனவே இந்த சப்ஜெக்ட் குறித்து 3 வீடியோவை ராகுல் காந்தி வெளியிட்டிருக்காரு. இது 4வது வீடியோ. இந்த வீடியோல மோடி அரசாங்கம் குறித்து பல மிக முக்கியமான அதிர்ச்சி தரக்கூடிய பல தகவல்களை வெளியே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோல அப்படி என்ன இருக்கு?
She has access to price sensitive information and she is investing and trading in shares.
While she's SEBI chairman.
While she is SEBI chairperson, 36 crores she has traded in the last 3-4 years.
She's trading.
Madhabi Puri Buch பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெண் அதிகாரி. இந்த பெண் அதிகாரி வாயே திறந்துடக்கூடாது, இவங்க வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு மோடி அவங்கள கட்டுப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக இந்த பெண் அதிகாரி வாயை திறக்க கூடாது? இவங்க வாய் திறந்தா பிரதமரா இருக்கக்கூடிய மோடி பதவி விலக வேண்டிய நிலைமை வந்துருமா? இது குறித்து எல்லாமே ராகுல் வெளியிட்ட வீடியோல இருக்கு. இந்த மாதவி பூரி புச்சுக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு? இந்த மாதவி பூரி புச் அனுப்பின மிக முக்கியமான ஒரு இமெயில வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அந்த இமெயில மிக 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 தெளிவா ஒரு விஷயம் தெரியுது. பல பங்குச்சந்தை ஊழலுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு. இந்தியாவுல ஏறத்தாழ 11 கோடி மக்கள் நேரடி முதலீட்டாளர்கள் எவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கும் இந்த மாதவி புச்சுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் இந்த ஆவணம் வெளியே கொண்டு வந்திருக்கு. ராகுலுடைய வீடியோ வெளியே கொண்டு வந்திருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவரோட Twitter பக்கத்துல 6 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அவரும் காங்கிரசுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேரும் ஒன்னா டிஸ்கஸ் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. அவங்க இது மாதிரி வீடியோ வெளியிடுறது இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி 3 வீடியோ இந்த சப்ஜெக்ட் குறித்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சப்ஜெக்ட்ல இது 4வது வீடியோ. ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. தொடர்ச்சியாக இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழல் குறித்து அவங்க இந்த வீடியோல பேசிக்கிட்டே வர்றாங்க. அதுக்கான ஆதாரங்களையும் இதுல பேசிட்டு வர்றாங்க. அதுதான் அந்த வீடியோடைய முக்கியமான விஷயமே. அதாவது ஒரு பக்கம் ராகுல் உட்கார்ந்துருக்காரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸினுடைய பப்ளிசிட்டி கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேர்ட்ட ஒரு உரையாடல் மாதிரி இந்த வீடியோ வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோல அவங்க பேச வரக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா மாதவி பூரி புச் அப்படிங்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பெண் அதிகாரியை பத்தி தான். இவங்க வேற யாரும் கிடையாது, இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் தலைவர். இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தை இருக்கு பார்த்தீங்களா, இதையெல்லாம் ரெகுலேட் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் SEBI, security exchange board of India. இந்த அமைப்பினுடைய சேர்பர்சன் தான் இந்த அம்மா. இந்த அம்மா பதவியேற்ற பிறகும், இவங்க பதவியேற்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் டைம் மெம்பராக இந்த செபியில இருக்கும்போது இந்த செபியில அதானிக்கு சாதகமாக என்னென்னலாம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம இந்த அம்மாவுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு, இது குறித்து பல ஆவணங்களை இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவில் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த மாதவி புச் ஏன் பாராளுமன்ற கமிட்டி முன்னாடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல தயங்குறாங்க, அவங்கள தடுக்கிறது யாரு, பின்னாடி இருந்து இந்த தலைவரை, அதாவது செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாவினுடைய தலைவரை யாரு மிரட்டுறாங்க அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி நேரடியாகவே கேட்டிருக்காரு. அதாவது கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி இந்த பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச்சை இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய அக்கவுண்ட்ஸ் கமிட்டி அதனுடைய சேர்பர்சன் AK Venugopal நேரடியாகவே அவங்கள கூப்பிட்டு சில விஷயங்களை டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்காக கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்னா, அவங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஏற்கனவே ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கையா வெளியிட்டிருந்தாங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கை அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதானி பங்குச்சந்தையில எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாரு அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமாக 106 பக்க அறிக்கையை 2023 அமெரிக்காவை சார்ந்த ஹிண்டன்பர்க் அப்படிங்கக்கூடிய நிறுவனம் வெளியிட்டாங்க. அந்த நிறுவனம் வெளியிட்டு பல்வேறு கேள்விகளை அதானிகிட்ட கேட்டாங்க. ஆனா அதானி தரப்பிலிருந்து எந்த பதிலுமே சொல்லல. ஆனா இந்தியாவினுடைய பங்குச்சந்தையினுடைய தலைமையா இருக்கக்கூடிய செபி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கே ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. ஃப்ராடு பண்ணதுன்னு சொன்னது யாரு? அதானி. இதை வெளியே கொண்டு வந்தது யாரு? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் அதானி இவ்வளவு ஃப்ராடு பண்ணியிருக்காரு, வெளிநாட்டில இருந்து போலி கம்பெனிகளை உருவாக்கி பங்குச்சந்தையில பல்லாயிரம் கோடி பணத்தை கொண்டு வந்து முறைகேடா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தான் யாரு சொன்னாங்க? அமெரிக்காவினுடைய நிறுவனம் ஆதாரத்தை கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஆதாரத்துக்கு அதானியே வாய மூடிட்டு இருந்தாலும் இந்தியாவினுடைய பங்குச்சந்தை தலைவராக இருக்கக்கூடிய செபி தலைவர் ஏன் இவ்வளவு தூரம் பதட்டமானாங்க? அவங்க இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கே ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறாங்க. இதை பார்த்துட்டு அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் சும்மா இல்லை. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ எங்களையே அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதவி புச் பூரி அப்படிங்கக்கூடிய செபியினுடைய தலைவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை வெளியிடுறாங்க. அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, வெளிநாடுகள்ல பல ரகசிய தீவுகள்ல இருந்து அதானி நிறுவனம் எப்படியெல்லாம் இந்தியாவுக்குள்ள பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரூட், அங்க இருக்கக்கூடிய போலி கம்பெனிகள், அந்த போலி கம்பெனிகளுக்கும் இந்த மாதவி பூரி புச்சுக்கு என்ன தொடர்பு, எப்பப்போ எந்தெந்த காலகட்டத்தில் இந்த மாதவி புச் பூரி அந்த போலி கம்பெனிகள்ல இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்தான தகவலை தான் ஹிண்டன்பர்க் எடுத்து போட்டு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க. இதை பார்த்த உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி, அம்பானி, மோடி எல்லாத்துக்குமே பயமாயிருச்சு. ஏன்னா இந்தியாவோட பங்குச்சந்தையின் தலைவர் இவ்வளவு பெரிய ஆதாரம் வெளியே வந்திருக்கு, அவங்க நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் வெளியே வந்த உடனே இவங்க மேல ஒரு விசாரணை நடத்தணும் அப்படின்னு பல கோரிக்கைகள் வந்துச்சு. ஆனா இந்த எந்த கோரிக்கையுமே மோடி அரசாங்கம் பொருட்படுத்தவே இல்லை. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி முன்னாடி இந்த மாதவி புரி புச் நேரடியா வந்து வாக்குமூலம் கொடுக்கணும். ஆனா அந்த வாக்குமூலத்தை தடுத்திருக்காங்க. அவங்க கடைசி நேரத்துல அங்க போறதை யாரோ தடுத்திருக்காங்க அப்படிங்கறதான் ராகுல் காந்தி முன்வைக்கிறாரு. அவர் 3 விஷயங்களை முன்வைக்கிறாரு. அந்த 3 விஷயங்கள் என்ன அப்படின்னா, Why is Madhabi Puri reluctant to answer questions before the Public Accounts Committee? ஏன் இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி முன்னாடி இவங்க அவங்களுடைய பதில்களை சொல்லாம மறைக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டாவது, who is behind the plan to protect her from being answerable to the PAC? அதாவது இந்த பாராளுமன்ற கமிட்டி முன்னாடி அவங்க ஆன்சர் பண்றத, அவங்க பதில் சொல்றத, அவங்க வாயை திறக்கிறத யாரு தடுக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்வியா கேட்கிறார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 11 கோடி பேர் இந்தியாவில் நடுத்தர சிறு முதலீட்டாளர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஐடி கம்பெனியில் வேலை செய்வங்களா இருக்கட்டும், சாதாரண கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் பங்குச்சந்தையில முதலீடு பண்றாங்க. குறைஞ்சபட்சம் 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நேரடியாக முதலீடு செஞ்ச 11 கோடி பேர் இதுல எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது குறித்து ஏன் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க, இதை மறைக்கிறதுக்கு தான் இந்த அம்மா வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை ராகுல் முன்வைக்கிறாரு. இதுல நாம் ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு மூலையில இருந்த அதானி திடீர்னு உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரரா மாறார். இந்தியாவில் அவர் தான் நம்பர் 1 பணக்காரரா மாறார். அவருடைய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நிறுவனங்கள்ல மிக முக்கியமான 6 நிறுவனங்களை பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்றாங்க. பங்குச்சந்தை லிஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ப்ளூ சிப் கம்பெனின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் மக்களுடைய பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட்ல நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்களை பங்குச்சந்தை வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி லிஸ்ட் பண்ணப்பட்ட 6 கம்பெனிகளுக்கு வெளிநாடுகள்ல இருந்து மொரீஷியஸ் தீவு, பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவு, இன்னும் சொல்ல போனா துபாயில் இருக்கக்கூடிய சில தீவுகள், அதாவது அங்க வந்து எந்த விதமான பினான்சியல் ரெகுலேஷன்ஸுமே இல்லாத சில தீவுகள், இது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவு, அது மட்டும் இல்லாம சைப்ரஸ் தீவு, இது மாதிரியான பல தீவுகள்ல இருந்து பல்லாயிரம் கோடி மதிப்பிலான பணம் நேரடியாகவே அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ணப்பட்டிருக்கு. இந்த பணம் எல்லாமே அதானியினுடைய கருப்பு பணம். வெளிநாடுகள்ல இருந்து நிலக்கரியை இந்தியாவுக்கு கொண்டு வர்றேன், அந்த பொருளை இந்தியாவுக்கு வாங்கிட்டு வர்றேன், இந்த பொருளை இந்தியாவுக்கு வாங்கிட்டு வர்றேன் அப்படிங்கிற பேர்ல 100 ரூபாய்க்கு நிலக்கரியை வாங்கி இந்தியாவில் 300 ரூபாய்க்கு விற்கிறாரு அதானி. இது குறித்தான எக்கச்சக்கமான ஆதாரங்கள் பத்திரிகையில வந்திருக்கு. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கி கொடுத்ததுல அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய ஊழல். அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈபிக்கு நிலக்கரி வாங்கி கொடுக்குறங்கிற பேர்ல மிக குறைஞ்ச விலையில நிலக்கரியை இந்தோனேஷியாவிலிருந்து வாங்கி இந்தியாவுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கமான விலையில வித்தார். அங்க ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறது, இங்க ஒரு 6000 ரூபாய்க்கு விற்கிறது. அப்ப 1000 ரூபாய்க்கு கப்பல்ல ஏற்றின நிலக்கரி இந்தியாவுக்கு வந்து சேரும்போது அது 6000 மாறுது. இடப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய அந்த 5000 ரூபாய் பணத்தை போலி கம்பெனியை சைப்ரஸ், மொரீஷியஸ் இது மாதிரியான தீவுகளை உருவாக்கி அங்க கைமாத்திக்கிறது. இந்த கருப்பு பணத்தை எப்படி அவர் இந்தியாக்குள்ள கொண்டு வராரு அப்படின்னா, பங்குச்சந்தையில கொண்டு வந்து முதலீடு பண்றாரு. நேரடியா பங்குச்சந்தையில முதலீடு பண்ணல, பல்வேறு போலி கணக்குகளை உருவாக்கி அந்த போலி கணக்குகள் மூலியமா பங்குச்சந்தையில கொண்டு வந்து இந்தியாக்குள்ள முதலீடு பண்ணி இந்தியாவினோட பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய தன்னோட கம்பெனியை லாபம் வர்ற மாதிரி அதிகமா காமிச்சிருக்காரு. இதைத்தான் ஹிண்டன்பர்க் கண்டுபிடிச்சு ஆதாரப்பூர்வமான அறிக்கையை அவங்க வெளியிட்டாங்க.
இந்த அறிக்கை வெளியே வந்தவொடனே மோடியே பயந்துட்டார். ஏன்னா இந்த அதானிக்கும் மோடிக்கும் எவ்வளவு நெருக்கம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். 2014 மோடி தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு அடிப்படை காரணமே அதானியினுடைய பிரச்சாரம் தான். அவர் ஒரு குஜராத்தி மார்வாடி, அவரும் அம்பானியும் ஒன்னா சேர்ந்து தான் மோடியை இந்தியாவினுடைய பிரதமராக மாத்துறதுக்கு அரும்பாடுபட்டு எக்கச்சக்கமான பணத்தை முதலீடு பண்றாங்க. அப்போ அந்த முதலீட்டெல்லாம் அவர் திருப்பி தரணுமா இல்லையா? அவர் ஆட்சிக்கு வந்த உடனே பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடக்கூடிய இந்த அதானி நிறுவனத்தை தொடர்ச்சியாக அவர் பாதுகாத்துட்டே வர்றாரு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றுமதி இறக்குமதி, இந்த நிலக்கரியை வாங்கி வித்ததுல எக்கச்சக்கமான கோடியை கருப்பு பணமா வெளிநாட்டு தீவுகளில் அவர் பதுக்கி வச்சு அதை இந்தியாவில் பங்குச்சந்தையில முதலீடு பண்ணியிருக்காரு. இதை கண்டுபிடிச்சு ஹிண்டன்பர்க் வெளியிட்ட உடனே அதானி நிறுவனம் நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஆனா இந்தியாவினுடைய பங்குச்சந்தை ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்க பங்குச்சந்தையவே சந்தேகப்படுறீங்களா, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில் தான் இந்தியாவோட உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டியை போட்டு அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி அதானி மேல வந்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை விசாரிக்க சொல்றாங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டியில யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் அபய் மனோகர், SBI பேங்கினுடைய முன்னாள் தலைவர் OP but, இன்ஃபோசிஸினுடைய சேர்மன் நந்தன் நிதானி, அது மட்டும் இல்லாம ICICI பேங்கினுடைய முன்னாள் சேர்மன் காமத், இது மட்டும் இல்லாம செக்யூரிட்டிஸ் ரெகுலேஷன்ஸ்ல எக்ஸ்பர்ட்னு சொல்லி சுந்தரேசன் அப்படிங்கிற ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த 5 பேரும் உச்சநீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்குள்ள உட்கார்ந்து ஒரு அறிக்கையை தயாரிக்க சொன்னப்ப இவங்க ஒரு அறிக்கையை தயாரிச்சு அந்த அறிக்கையை வந்து உச்சநீதிமன்றத்துல 4 மாசத்துல வெளியிடுறாங்க. அப்படி வெளியிடும் போது அந்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னா, அதானி நிறுவனம் ஃப்ராடு பண்ணுச்சுன்னு எங்கள்கிட்ட எந்த ஆதாரமே இல்லை, அவங்கள கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஒரு அறிக்கையை கொடுத்துச்சு. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்குள்ள உட்கார்ந்து மிக அதிகமா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணது யாருன்னா இந்த சுந்தரேசன் அப்படிங்கக்கூடிய நபர். இந்த நபர் ஏற்கனவே அதானியினுடைய நிறுவனங்கள்ல டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி பல அதிர்ச்சியான தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனா இந்த சுந்தரேசன் அப்படிங்கிற நபரையும் இந்த OP but அப்படிங்கக்கூடிய நபர்களையும் கண்டிப்பாக அந்த கமிட்டியில அப்பாயின்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அன்னைக்கே பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டுச்சு. ஆனா உச்சநீதிமன்றம் அதை பொருட்படுத்தலை. அதனால பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாம இதே காலகட்டத்தில் செபி அமைப்பு, செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த மாதவி புச் பூரி தலைமையில இவங்க ஒரு குழுவை போட்டு விசாரிக்கிறாங்க. அந்த குழு என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இந்த முதலீடுகள்ல எந்தெந்த நாடுல இருந்து வருதுன்னு எங்களுக்கு தெரியல, அது மொரீசியஸ்ல இருந்து வருது, அங்கிருந்து வருது, இங்கிருந்து வருது, இதனுடைய சோர்ஸே எங்களுக்கு தெரியல, இதை எங்களால கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த கேஸையே ஊத்தி மூடினாங்க இந்த செபியினுடைய ஸ்பெஷல் கமிட்டி. இந்த எல்லா கமிட்டி இந்த கேஸை ஊத்தி மூடினதுக்கு பிறகுதான் ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் ஹிண்டன்பர்க் தரப்புல இருந்து வெளியே வருது. அது என்ன அப்படின்னா, இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த மாதவி புச் பூரி அதானிக்கு சொந்தமான வெளிநாட்டு நிறுவனங்கள்ல குறிப்பா எந்தெந்த நிறுவனத்தை அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா இன்ஃபோலைன் அப்படிங்கக்கூடிய நிறுவனம், இஎம் ரிசர்ஜென்ட் ஃபண்ட் அப்படிங்கக்கூடிய நிறுவனம், எமர்ஜிங் இந்தியா ஃபோக்கஸ் ஃபண்ட் அப்படிங்கிற நிறுவனம், இந்தந்த நிறுவனங்கள்ல எக்கச்சக்கமான பணத்தை முதலீடு பண்ணி வச்சிருந்திருக்காங்க இவங்க அப்படிங்கிற தகவலை வெளியே கொண்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாம அகோரா அட்வைசரி சர்வீஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலிருந்து ஏறத்தாழ 3 கோடி ரூபாய், இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா 2.95 கோடி ரூபாய் இந்த மாதவி புச் பூரிக்கு வந்திருக்கு. இது எல்லாமே பங்கு சந்தையில நேரடியாக முதலீடு பண்ணக்கூடிய நிறுவனங்கள், ஏதோ ஒரு வகையில அதானிக்கு தொடர்புடைய நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள்ல இருந்து ஏன் இந்த மாதவி புச் பூரிக்கு சேலரி வந்துச்சு, டிவிடெண்ட் வந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை தான் ஹிண்டன்பர்க் ஆதாரப்பூர்வமா கேட்டாங்க. இந்த ஆதாரங்களை தான் நேரடியாகவே இன்னைக்கு ராகுல் காந்தி இந்த வீடியோல கேட்கிறார். இந்த மாதவி புச் பூரிக்கு 99% ஷேர்ஸ்னுடைய ஓனர்ஷிப் இருந்திருக்கு. எப்படி ஒரு பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடியவங்க, முழு நேர ஊழியராக இருக்கக்கூடியவங்க பிரைவேட்டா ஒரு நிறுவனத்தை, அதுவும் இதே ஃபீல்டில் பங்குகளை வாங்கி விற்கக்கூடிய அந்த நிறுவனத்தை எப்படி இவங்க நடத்துறாங்க, இது என்ன அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு? இவங்களுக்கும் இன்ஃபோ லைன் அப்படிங்கக்கூடிய அதானியனுடைய அண்ணனான வினோத் அதானி வெளிநாடுகளிலிருந்து இயக்கக்கூடிய நிறுவனத்துக்கு என்ன தொடர்பு, எப்படி இவ்வளவு தொடர்பு இருந்துச்சு, இவ்வளவு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல எப்படி இவங்க முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விகளை தான் ராகுல் காந்தி முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையால மிக மோசமாக இன்சைடு ட்ரேட் பண்ணக்கூடிய மோசமான நிறுவனம் அப்படின்னு சொல்லப்பட்ட வாக்ஹார்ட் அப்படிங்கக்கூடிய நிறுவனம் ஒரு போலி கம்பெனி வச்சிருக்காங்க, கரோல் இன்ஃபோ சர்வீசஸ். இந்த நிறுவனத்துக்கு தன்னுடைய சொந்த இடத்தை மாதவி புச் பூரி வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த வாடகை மட்டும் கிட்டத்தட்ட 2.5 கோடி வாங்கியிருக்காங்க. அப்போ இந்திய பங்குச்சந்தையால மிக மோசமான கம்பெனி, ஃப்ராடு பண்ணக்கூடிய கம்பெனி, இந்த கம்பெனி தொடர்ச்சியா பங்குச்சந்தையில பூந்து ஃப்ராடு பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதாரங்களை செபி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல அதே செபியினுடைய தலைவர் எப்படி வந்து வாடகை வாங்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் ராகுல் காந்தி முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம இந்த மாதவி புச் பூரி அவங்களுடைய பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, அவங்க செபியினுடைய ஃபுல் டைமரா பதவி ஏற்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரைவேட் இமெயில், அவங்களுடைய சொந்த இமெயில்ல தாம் பேர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஷேர்ஸ் அதனுடைய மதிப்பு எல்லாத்தையும் தான் ஹஸ்பண்டுக்கு மாத்திருக்காங்க. அப்படி அவங்க அந்தந்த நிறுவனங்களுக்கு அனுப்பிச்ச மெயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒட்டுமொத்த மெயிலினுடைய ஆதாரத்தை ஹிண்டன்பர்க் வெளியே கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மெயில் குறித்தான விஷயங்கள் ஏன் இது வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணப்படலை அப்படின்னு ராகுல் காந்தி நேரடியாக கேட்கிறாரு. அப்போ ராகுல் காந்தி வெளிப்படையா ஒரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதவி புச் பூரி, மோடி, அதானி இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக இந்திய பங்கு சந்தையில மிகப்பெரிய ஃப்ராடை பண்ணிட்டு இருக்காங்க. இதனால மிகப்பெரிய லாபத்தை யாரு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் பல்லாயிரம் கோடி கருப்பு பணத்தை வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாக்குள்ள கொண்டு வந்து தான் கம்பெனியில முதலீடு பண்றதுக்கு துணையா இருக்கக்கூடிய இந்த பங்குச்சந்தை குறித்து இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் ஏன் இதுவரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் நடத்தவே இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி வெளிப்படையா கேட்கிறார். ராகுல் காந்தி தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா அதானி குறித்து பேசிக்கிட்டே இருக்கார்.
அவர் ஏன் தொடர்ச்சி அதானி குறித்து பேசிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா, அதானிங்கிற ஒரு தனி நிறுவனம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல நிறுவனங்களை அடிச்சு பிடிச்சு மிரட்டி விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமான இந்தியாவினுடைய நிலக்கரி சுரங்கம், வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய நிலக்கரிகள், சிமெண்ட் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய அனைத்து துறைமுகங்கள், அனைத்து ஏரோ பிளைட், அனைத்து ஏர்போர்ட் எல்லாத்தையும் தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக மோடியை தன் பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அதானி செயல்படுறாரு. அவருக்காகவே வந்து இன்னைக்கு மோடி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் துணை போற மாதிரி இருக்கிறதா இந்த பங்குச்சந்தை. இந்த பங்குச்சந்தையை ரெகுலேட் பண்ணக்கூடிய இந்த செபி அமைப்பு எவ்வளவு காலம் இந்த மாதவி புச் பூரி தலைவரா இருக்கோ அது வரைக்கும் இந்த ஃப்ராடெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இவ்வளவு பெரிய ஃப்ராடை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதை எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதவி புச் பூரி, அதானி, மோடி இந்த மூணு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய நெக்ஸஸை வந்து உடைக்கணும் அப்படின்னு வெளிப்படையாகவே அந்த வீடியோல வந்து ராகுல் காந்தி சொல்றாரு. அப்போ ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பங்குச்சந்தை ஊழல், இன்னைக்கு பங்குச்சந்தை தொடர்ந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சிட்டு இருக்கு. இந்த சரிவுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஊழல் இருக்கு இல்லையா, இந்த ஊழலை ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றமோ இல்ல பாராளுமன்றத்தினுடைய ஸ்பெஷல் கமிட்டியோ விசாரிச்சு இதுக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு, இதுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு, இந்த செபியினுடைய தலைவருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா மக்கள்கிட்ட அறிக்கையை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த செபியினுடைய தலைவர் உடனடியாக நீக்கப்படணும். அப்படி நீக்கப்பட்டா தான் இந்தியாவினுடைய பங்குச்சந்தையினுடைய மாண்பை காப்பாற்ற முடியும். காலங்காலமாக எக்கச்சக்கமான மக்கள், நடுத்தர இன்வெஸ்டர்ஸ், சும்மா சின்ன இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே எக்கச்சக்கமான பணத்தை வந்து இந்த பங்குச்சந்தையில போட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்னைக்கு மோசமான சரிவை சந்திக்கிறதுக்கு காரணம் இந்த பங்குச்சந்தையில் நடக்கக்கூடிய ஊழல் தான் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி இந்த வீடியோல தெளிவா வெளியே சொல்லியிருக்காரு.